உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா சொன்னது பெண்ணிய உரிமையா எதையா பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதீங்க உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறகுது நான் அந்த மொழியை தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமாக பேசுகிறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ கூ வாழ்கிற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்போ தான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சனிய கூப்ப காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் என்ன கொம்பாக இருக்குது உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சிலப்பதிகாரம் பதினாயிரம் மணிவேகலை ஐநூறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்க வைக்கலையே தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனாரு சனியனில் தானே எழுதுனீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் ஒண்ணும் இல்லைங்கிற போது அப்புறம் சமூகம் மாற்றம் அப்புறம் சீர்திருத்தம் அப்புறம் அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு அதை மட்டும் பேசு என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்றுக்கு வாழ்வியல் நெறி திருக்குற அதை மலம் கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் நான் ஒரு நான் பகுத்தறிவாதி விவசாயி ஏன் தோப்புல கல்லிறக்க அனுமதி இல்லை இவ்வளவு தானே சொல்லுங்க இவ்வளவு தானே எவனாவது மரத்தை வெட்டுவானா கல்லிறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் செய்யும் மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா சரி அதை விட்டுருங்க அது மதுக்கு எதிராக போராடினாரு உலகத்தில் எந்த நாட்டில் மது இல்லை எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா நான் கேட்கறதுக்கு ஒன்னொன்னா பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமத்துக்கும் இருக்கா யாராவது சொல்லுங்க சொல்லுங்கம்மா போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமத்தா பெரியாரா எதாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதீங்க போங்க அப்புறம் பேசுவோம்